எதுல சிக்கல் இருக்கு? முதல் திருமணத்துக்கு வரன் தேடுவதா, இரண்டாவது திருமணத்துக்கு வரன் தேடுவதா?
சார் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது திருமணம் தான் சிக்கல் அதிகம். ஏன்னா செகண்ட் மேரேஜ்னு சொல்லும் போதே அவங்க ஒரு தப்பான பாயிண்ட் கொண்டு வந்துடுறாங்க. மாப்பிள்ளைக்கு என்ன ப்ராப்ளமோ இவளை விட்டுட்டு போயிட்டான் போற விஷயம் அவங்களால தான் இருக்கும். ஆனா மென்ஷன் பண்றது லேடிஸ்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
மேரேஜ் ஆயிடுச்சு. செகண்ட் மேரேஜ் தான் பண்ணியிருக்கிறேன் சார்.
அந்த டைம்ல என்ன மாதிரியான சிக்கல்களை எதிர்கொண்டீங்க?
அம்மா சின்ன வயசுல இறந்துட்டாங்க. அப்பா இடையில தான் இறந்தாங்க. ஒரு அக்கா சிஸ்டர் மட்டும் எனக்கு உண்டு. நான் கோயம்புத்தூர் தென்னம்பாளையில மில்லில் ஒர்க் பண்ணேன். அங்கதான் ஒருத்தவங்க எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு மேரேஜ் பண்ணி நல்லா பார்த்துக்கிறேன்னு கூட்டிட்டு வந்தாங்க. கொடுமை வந்து இந்த உலகத்துல எந்த ஒரு பெண்ணும் வாழ்ந்திருக்க மாட்டா. அந்த மாதிரி ஒரு கொடுமையில நான் வெளியே வந்தேன் சார்.
எவ்வளவு வருஷம் இருந்தது அந்த முதல் திருமணம் காலகட்டம்?
5 இயர்ஸ் இருக்கு சார் அவங்க கூட வாழ்ந்து.
5 இயர்ஸ்.
2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. சின்னவனுக்கு 8 மாச குழந்தை, பாப்பா 2ஆம் கிளாஸ் தான் படித்தா சார். அப்போ சூடு வைக்க ஆரம்பிப்பாங்க. நான் ஃபேனில் தொங்கணும், தொங்கலைன்னா அடிப்பார்னு பயந்துக்கிட்டே தொங்குவேன். பக்கத்தில் அந்த ஊர் ஓனர், அந்த என்னோட ஹவுஸ் ஓனரும் அந்த ஊர் தலைவர் பேர் மதன், அவங்களும் என்னை காப்பாற்றிருக்கிறாங்க
ஏன் அப்படி? என்ன புரியல எனக்கு. ஏன்னா தூக்கு போட சொல்லி
சார். எனக்கு வெளி உலகம் தெரியாது. மக்கள் என்ன சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் மேரேஜ் மாப்பிள்ளை என்ன சொன்னாலும் கேட்டு தான் நடக்கணும், இவன் என்ன சொல்றான்னு அவன் சானாலும் சாகணும்னு சொல்லி எங்கள் மாமியார் கூட எனக்கு சொல்லி இருந்து வளர்த்தாங்க. அது ஒரு டைம் வீடு அரிச்சிட்டாங்க. பெட்ரோல் வாங்கிட்டு வந்து வீடெல்லாம் ஊற்றி கேஸை வச்சு பற்ற வச்சுட்டாங்க. வீடு வெடிச்சிருச்சு. வெடிச்சு அவங்க போயிட்டாங்க, கிளம்பி ஊருக்கு போயிட்டாங்க. நடு ரோட்டில் ஒரு வாரம் பிச்சை எடுத்திருக்கிறேன் சார். ஒரு ஆள் எனக்குன்னு வந்து நான் நிற்கிறேன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க வரல. என் கூட ஒருத்தங்க நின்று செருப்பு விற்று என்னை காப்பாத்துனாங்க சார். பக்கத்தில் ஒரு வீடு எடுத்து தந்தாங்க. அதை வச்சு பியூட்டிஷன் படித்தேன். இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் சார். நான் இதை விட பெரிய விஷயம்னா என் பொண்ணுகிட்ட தப்பாக நடக்க வந்துட்டாங்க சார். என் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் 2ஆம் கிளாஸ் தான் சார் படித்தேன். அப்போ நான் எப்படி சார் அவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் மேரேஜில் கூட இருக்க முடியுமா சார்? அந்த டார்ச்சர் எல்லாம் தாண்டி தாண்டி லாஸ்ட் இவங்க என்னோட லைஃப்பில் வந்து சும்மா பொருட்டா இல்லை, என் கூட கூட இல்லை, எனக்கு சின்ன சப்போர்ட்டாக இருந்தாங்க. சப்போர்ட்டாக இருக்கும்போது என் பாப்பா சொன்னா சார், எனக்கு அப்பாவை இவங்க வேணுமா, இவங்களை ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டேன் சார்.
அவருக்கு இது முதல் திருமணமா? அவருக்கு
ஆமாம் சார், முதல் திருமணம் சார். இவங்க சொன்ன மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட் திருமணத்தில் நான் இருந்தேன்னா என்னோட பொண்ணு நிலம் என்ன சார்? பெத்த பொண்ணுகிட்ட வர்றாங்க, அவங்க கிட்ட நான் வாழணும்னு நினைக்கிறீங்களா சார்?
10,000 தான் கம்மி. ஐயோ 50,000 கம்மி, வேணவே வேணான்னுவாங்க. அதுக்கப்புறம் சொந்த வீடு இருக்கா, ஜாப் ஐடியா, என்னென்ன இருக்கும் தெரியுங்களா? அதுல நாத்தனார் கூட ஒரே பையனா இருக்கணும், இப்படி அப்படி இருக்கும். ஆனா செகண்ட் மேரேஜ்ல காசு நம்ம கிட்ட இருந்தா பாத்துக்கலாம், அவங்க கிட்ட இருந்தானே நம்ம கிட்ட இருந்தானே அப்படி யோசிப்போம்.
கல்யாணம் நடந்தா போதும்.
ஆமா
நீங்க இரண்டாவது திருமணத்தை பத்தி இவ்வளவு புரிதலோட நீங்க பேசுறீங்க. உங்க குடும்பத்துல அப்படி நடந்திருக்கா?
ஆமா சார், எங்க தம்பி இறந்துட்டான், லவ் மேரேஜ். இப்போ நாங்க என்ன பண்ணோம்னா, அப்பா சொன்னார் உனக்கு யாருன்னா பிடிச்சிருந்தா சொல்லுமான்னாரு. அதே மாதிரி ஒரு 5 வருஷம் கழிச்சு மாமா எனக்கு இந்த மாதிரி ஒருத்தர் ஆபீஸ்ல பிடிச்சிருக்குன்னா, அவருக்கு இதுக்கும் ஃபர்ஸ்ட் மேரேஜ் 2 பேரையும் கூப்பிட்டு கேட்டாரு எங்க அப்பா, என்னப்பா இந்த பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்க ஏன்னா எங்க தம்பிக்கு ஒரு குழந்தை, 2 வருஷத்துலயே ஒரு குழந்தை, அவன் ஒரு 4-5 வயசுல இருந்தான். நான் பிடிச்சிருக்கு, நான் கண்டிப்பா நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அந்த ஏத்துக்கிறேன்னு கூட இல்ல, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி சொன்னான். 2 பேரையும் கல்யாணம் பண்ணி வச்சாரு எங்க அப்பா. இப்ப எங்க எங்க இதுக்கு அடுத்த தெருவுலதான் இருக்காங்க.
பட் உங்களுடைய மனசு எப்படி இருந்தது? தம்பி இடத்துல இன்னொருத்தரை வச்சு மறு திருமணம் செஞ்சு வைக்கும்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
இல்ல சார், அவளை நான் தங்கையா பாக்குறேன் சார். நான் எப்படி யோசிப்பேன்னா, அந்த இடத்துல நம்ம ஒரு பொண்ணு சார், அவளுக்கே ஒரு 20 வயசு தான், 20 21 வயசு. அவ இன்னும் எவ்வளவு வாழ வேண்டிய வயசு இருக்கு. தம்பி இறந்துட்டா சடனா, இப்ப அவ ஒண்ணும் பண்ணலையே. இன்னைக்கு ஒரு பொண்ணு இருக்கு, எங்க தம்பி பையனையும் அவன் நல்லா பாத்துக்கிறான், ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்க. அதை பார்க்கும்போது உண்மையா கேட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்றேன், அதை கண்ணை மூடிட்டு யோசனை பண்ணுங்க. கணவருக்கு மனைவி இறந்துடுறாங்க. அப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்குவார் அவரு. வீட்டுக்கு அழைச்சிட்டு போவார். அந்த பெண்ணுடைய புகைப்படத்தை வச்சு, இங்கே பாருமா, இவங்க தான் உனக்கு அக்கா, கும்பிட்டுக்க, இனிமே இவங்க தான் உனக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லி அவங்க யூஸ் பண்ண எல்லாத்தையும் இவங்ககிட்ட கொடுப்பாங்க. இவங்களும் அதை மனசார ஏற்றுக்கிட்டு தினம் விளக்கேற்றுவாங்க. இதே அப்படியே ஆப்போசிட்டாக யோசனை பண்ணி பாருங்களேன். கணவர் இறந்துடுறாரு, மனைவி அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அதே மாதிரி ஒரு புகைப்படத்தை காட்டி, இவங்க தான் உங்கள் அண்ணன், இவங்க கிட்ட நீங்கள் வந்து இவங்களை கும்பிட்டுக்கோங்க, அவர் கட்டிட்ட வேட்டி இது, அவர் போட்ட சட்டை இதுன்னு கொடுத்துட முடியுமா சார்? அந்த நினைப்பை கூட மனசுல வச்சுக்க முடியாது சார்.
ரெண்டாவது மேரேஜுக்கு வந்து அவங்க என்டர் ஆகுறதுங்கிறதே வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கும். என்னை பற்றி என்ன நினச்சிருவாங்களோ, இல்லை என்ன தப்பான பொண்ணுன்னு பேசிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கில்ட்டு ஷேமோட தான் வந்து ஒரு பொண் வந்து ரெண்டாவது திருமணத்தில் வந்து என்டர் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து சைக்கலாஜிக்கலி அவங்களுக்கு it is equivalent to death. Like வந்து ஒரு பார்ட்னர் இருந்த இடத்துல இன்னொரு பார்ட்னரை அவங்க வச்சு பார்க்கணும். லைக் அதே பெட்ரூமில் இல்லை அதே அப்பா ஸ்தானத்தில் அதே ஹஸ்பண்ட் ஸ்தானத்தில் இன்னொரு பர்சனை வச்சு பார்க்கறது அப்படிங்கிறதே வந்து it is both for men and women it will be difficult.
இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இரண்டாவது திருமணத்தை ஏன் எதிர்க்கிறீங்க, ஏன் வேணாம்னு நினைக்கிறீங்க, சொல்லுங்க.
செகண்ட் லைஃப்க்கு போகும்போது ஃபர்ஸ்ட் லைஃபே சொல்லி சொல்லி குத்தி குத்தி காட்டுவாங்க சார். அதுக்கு ஏன் சார் நான் செகண்ட் லைஃப்க்கே போகணும்? ஃபர்ஸ்ட் லைஃபே எவ்வளோ கஷ்டமானாலும் நான் ஃபர்ஸ்ட் லைஃப்லேயே இருந்துட்டு போகலாமே சார்.
ஒரு பொண்ணா வெளியில போயிட்டு நான் இன்னார் மனைவின்னு பெருமையா சொல்ற மாதிரி ரெண்டாவது கல்யாணத்துல சொல்ல முடியறது இல்ல. முதல் கல்யாணத்துல சரியில்லையா, ஓகே இன்னொருத்தவங்களை தேடி போயிடலாம், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இல்ல. அந்த காலத்துல வந்து சஷ்டியத்து பூர்த்தின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, 60ஆம் கல்யாணம்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னாரோட ஒரு வருஷம், ஒரு கடந்த காலங்கள்ல ஒரு 25 வருஷம் 50 வருஷம் அப்படின்னு அந்த வாழ்க்கையை நடத்தி பேர பிள்ளைங்களோட அந்த சஷ்டியத்து பூர்த்தியை கொண்டாடுவாங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி எவ்வளவு பேர் 60ஆம் கல்யாணம் 70ஆம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். நிறைய பேர் பாக்குறாங்க, ஒர்க் பண்ற பிளேஸ்ல சுத்தி சூழல்ல எல்லாரும் சரியில்லையா டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்றாங்க. அதை பார்த்த மைண்ட் செட் என்ன ஆகுதுன்னா, ஓகே இது சரியில்லையா நம்ம இன்னொன்னு தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு தேர்ந்தெடுத்து போக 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 கலாச்சாரம் சீர்கெட்டு போயிருது.
இன்னைக்கு இருக்கிற எந்த சொசைட்டியை பத்தி நீங்க பேசுறீங்க? இங்க டி நகர்ல இருந்து தாம்பரம் போச்சுன்னா சொசைட்டியே மாறிடுச்சு. சஷ்டப்த பூர்த்தினா வந்து 60 வயசு வந்து ஒரே ஒய்ஃபோட கிடையாது. எங்க வீட்டுல சஷ்டப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் எல்லாமே நடந்திருக்கு. அது வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்காகன்னு கிடையாது. அது ஹஸ்பண்டுக்கு 60 years, 70 years, 80 years அந்த பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்கு தான். அதை தவிர அது வந்து ஒய்ஃப் கூட வந்து பண்றாங்க அப்படிங்கிறது கிடையாது.
அது எப்படிங்க அசால்ட்டா வந்து செகண்ட் மேரேஜ் கரெக்ட்ன்ற மாதிரி ஒரு ஒருத்தரும் அவ்வளோ அழகா சொல்றீங்க?
எவ்வளவு பெரிய தப்பான விஷயத்தை நீங்க எல்லாம் ப்ரொமோட் பண்றீங்க தெரியுமா? அந்த பாப்பா சொன்னால மெரூன் சுடிதார், அந்த மாதிரி ஒரு சில விதி விலக்குகளுக்கு நாங்க அகைன்ஸ்ட் கிடையவே கிடையாது. ஆனால் வெறுமனே வெறும் மனஸ்தாபங்களும் ஒரு விட்டு குடத்திலும் இல்லாம ஒரு சின்ன சின்ன ஈகோ கிளாஷ்ல ஒரு 5 வருஷம் கழிச்சு நீங்க வந்து பிரிஞ்சு போறதை தான் நான் வேணான்னு சொல்றேன்.
சொல்லுங்க, ஏன் இரண்டாவது திருமணம் வேணாம்னு நினைக்கிறீங்க?
முதல் அந்யோன்யம் ரெண்டாவதுலயும் வரவே வராது, எக்காலத்திலையும் வராது. மனைவி கணவனை திருத்த முடியும், கணவன் மனைவியை திருத்த முடியும்.
திருத்திருக்கா கல்யாணம் பண்ணிக்கிறோம்?
இல்ல சார், இவங்க திருத்தல் கிடையாது, மன ஒற்றுமை அட்ஜஸ்ட்மெண்ட் நான் சொல்ல வரேன். அவங்க எங்கிருந்தோ வராங்க, இவங்க யார் பெற்ற ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்களே ஒற்றுமையே கிடையாது.
ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்களே அப்புறம் எப்படி நீங்க முதல்லயே எல்லாமே சரியா நடக்கும் நீங்க சொல்றீங்க?
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணல சார். சரியா என்ன அதான் அவங்க எப்படி அப்பா அம்மா அறிவுரை பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறாங்க, அதுக்காக வேண்டி தான் சார் சொல்றேன், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இது பண்ணோம்.
நீங்க ஏன் ரெண்டாவது திருமணத்தை எதிர்க்கிறீங்க? உங்களுடைய நம்பிக்கை என்ன முதல் திருமணத்துல? அதை தான் நான் கேட்கிறேன். நீங்க எதை நம்புறீங்க? நீங்க உன்னை நம்புறதுனால தான் உன்னை எதிர்க்கிறீங்க, கரெக்டா?
ஆமா சார், ஒற்றுமையா இருக்கணும் சார்.
அந்த நம்பிக்கை தான் நான் என்னன்னு கேட்கிறேன்.
அதுதான் இந்த ஒற்றுமை வராது சார் ரெண்டாவது திருமணத்துல. அதனால இந்த முதல் திருமணம், அதனால தான் நம்பிக்கை எனக்கு.
என்ன வேலை பாக்குறீங்க?
நான் ex CA sub inspector sir,
மனைவி வேலை பார்த்தாங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா?
house wife sir.
House wife.
ஆமா சார்.
அடுத்த நிகழ்ச்சிக்கு அவங்கள அனுப்பி வச்சுக்கிறீங்க.
இல்ல சார், சார் இது இன்னியும் ஒற்றுமையா இருக்கு சார்.
அடுத்த நிகழ்ச்சிக்கு நீங்க அவங்கள அனுப்புறீங்க.
62 வயசாச்சு எனக்கு. என் மனைவி மேல இன்னும் பாசம் குறையல தெரியுங்களா?
நீங்க பாச கம்மியா வச்சிருக்கேன்னு சொல்லி எனக்கும் உங்க மனைவிக்கு சண்டை இழுத்து வைக்காதீங்க.
கிடையாது, கிடையவே.
நான் எப்ப சொன்னேன்?
அவங்களும் சொல்ல மாட்டாங்க, அவங்களும்.
நான் எப்ப சொன்னேன் நீங்க பாசம் கம்மியா வச்சீங்கன்னு?
அதுதான் சார் முதல் பெஸ்ட் சார். ரெண்டாவதெல்லாம் இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, அதுக்கப்புறம் மூணாவது வேலைக்கு ஆகாது, நாலாவது. அதனால தான் முதல் பெஸ்ட். ஆமா சார்.
இரண்டாவது திருமணத்தை ஏன் எதிர்க்கிறீங்க?
24 வயசுல நான் டைவர்ஸ் ஆகி வந்துட்டேன். என்னோட ஹஸ்பண்ட் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கும் எனக்கும் செட் ஆகலை. ஏன்னா வந்து நம்ம லைஃப் தான் பார்க்குறோம். ஆனால் நம்மளுக்கு பின்னாடி 2 பசங்க இருக்குது, அவங்க லைஃப்பை நம்ம பார்க்கறதே இல்லை. எங்கே போய் சேரும்? அப்பா கிட்டேயும் போக முடியாது, அம்மா கிட்டேயும் போக முடியாது. இப்போ அதுலேருந்து
பிள்ளைங்களை எதிர்கொள்றது சிரமமா இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க சார்,
நீங்க ஆக்சுவலா இரண்டாவது திருமணம் பண்ணல.
விருப்பம் வந்தது. ஆனால் என் குழந்தையா எனக்கா பிறந்ததுன்ற ஒரு கேள்வி அங்கே வந்தப்போ வேண்டாம்.
யார் கேட்டாத?
எனக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க வந்தவங்களை அவர் என்ன ஒரு சூழ்நிலையில நான் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நான் கேட்டப்போ அவர் வந்து எனக்கா பிறந்தது என்கிட்ட கேட்குறேன்றப்போ ஒரு கேள்வி வந்தப்போ சரி தேவையில்லை எதுவுமே எதுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். வந்து இன்னைக்கு நான் வந்து சுயமாக நின்று சம்பாரிச்சு அவங்கள நான் நல்லபடியாக படிக்க வச்சு ஆளாக்கி இன்னைக்கு நான் ஜெயிச்சுட்டு வந்து நீங்கள் நிற்கிறேன் சார்.
இப்ப அதே சூழல்ல உங்களுடைய முதல் குழந்தையா தன் குழந்தையா ஏத்துக்கிற மாதிரி ஒரு மனிதர் வந்திருந்தாருன்னா நீங்க கல்யாணம் பண்ணிருப்பீங்களா இல்லையா?
பண்ணியிருப்பேன் சார், கண்டிப்பா பண்ணியிருப்பேன்.
பண்ணிருப்பீங்கல்ல. அப்போ அந்த நபர் தான் தவறே தவிர இரண்டாவது திருமணம் பண்ணுவது எப்படி தவறா இருக்க முடியுங்கிறது தான் இப்ப.
அது ஒத்து வந்தா பண்ணிருக்கலாம் சார். ஒத்தே வராத ஒரு சூழ்நிலைன்னு வர்றப்ப அடுத்து அடுத்து நம்ம போக முடியாது சார்.
இல்ல, அவரோட தானே உனக்கு ஒத்து வரல, அவரோட தானே ஒத்து வரல.
நம்மளுக்கு தேவையில்லைன்ட்டு தான் நம்ம வேலை.
அப்படி மனசு இருக்கிற எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா? அவங்கள ஏன் அடுத்த முயற்சி நீங்க எடுக்கலன்னு கேக்குறேன்.
இனிமே வந்து நம்ம வந்து பசங்க லைஃபு பேர பசங்க அப்படின்னு தான் நம்ம போகணும். இன்னைக்கு நிம்மதியா இருக்கேன். அது மனுஷங்க மேல வைக்கிற நம்பிக்கை போயிடுச்சு. அது பதில் நாய் பூனை நான் அதுங்கிட்ட இருக்கலாம், அதுங்க அன்பா இருக்குங்க என்னை பொறுத்த வரைக்கும்.
சொல்லுங்கம்மா.